6 வீரர்களை ரீடைன் செய்ய அனுமதி தேவை. அம்பானியை மறைமுகமாக காவ்யா மாறன் அவர்கள் விளாசி உள்ளார். இதை பார்த்து பிசிசியும் அதிர்ந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. மும்பையில் உள்ள பிசிசிஐ அலுவலகத்தில் IPL உரிமையாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஹைதராபாத் அணி உரிமையாளர் காவ்யா மாறன், டெல்லி உரிமையாளர் கிரண்குமார், லக்னோ உரிமையாளர் சஞ்சீவ் கோயாகோ மற்றும் சிஎஸ்கே உரிமையாளர் ரூபா குருநாத் மற்றும் ராஜஸ்தானுடைய உரிமையாளர் மனோஜ், ஆர்சிபி உரிமையாளர் பிரத்மேஷ் மிஸ்ரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டாங்க. மற்ற உரிமையாளர்களான KKR அணியினுடைய ஷாருக் கான், மும்பை அணி உரிமையாளர் அம்பானி உள்ளிட்ட வீடியோ மூலமாக கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளும் மெகா ஏலமே தேவையில்லை என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இதனால் விவாதம் காரசாரமாக நடந்துள்ளது. இந்த நிலையில் ஹைதராபாத் அணியினுடைய உரிமையாளர் காவ்யா மாறன் பேசிய கருத்துகள் வெளிவந்துள்ளன. அதில் 6 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும், அதே போல் அதிக அளவிலான RTM வாய்ப்புகளையும் அளிக்க வேண்டும். அதனை 4 retention மற்றும் 2 RTM என்று பிரித்துக் கொள்ளலாம், அல்லது மொத்தமாக 6 வீரர்களையும் ரீடைன் செய்து கொள்ளவும் அனுமதிக்கலாம் என்றும், அப்படியும் இல்லை என்றால் மொத்தமாக RTM வாய்ப்புகளை கொடுக்கலாம் அப்படின்னும், அந்த RTM வாய்ப்புகளை வீரரின் அனுமதியுடன் அணி நிர்வாகங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் ரீடைன் செய்த வீரர்களும் பலரும் தங்களுடைய ஊதியம் குறைவாக இருப்பதாக கருதுகின்றனர். இதனால் பல்வேறு வீரர்களும் தங்களை முதல் வீரராக ரீடைன் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றனர். அப்படி இல்லை என்றால் ஏலத்தில் பங்கேற்க விரும்புகிறார்கள் என்றும், இதனை சரி செய்ய RTM வாய்ப்புகளை அளிக்க வேண்டும். அப்படி RTM வாய்ப்புகளை கொடுக்கும்போது வீரர்கள் தனது மார்க்கெட் ஊதியத்தை பெற முடியும். ஒருவேளை RTM இல்லாமல் தக்க வைக்க மட்டுமே அனுமதி கொடுத்தால் அவர்களுக்கு சில மற்ற ஒப்பந்தங்கள் மூலமாக ஊதியத்தை அளிக்க முடியும் என்றும், அதேபோல் RTM வாய்ப்புகளை பயன்படுத்துவதும் பிரஸ் தொகை அளவினை வைத்தே முடிவு எடுக்கப்படும் என்றும், சிலர் தங்களுடைய பேங்க் பேலன்ஸை வைத்து RTM வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடாது என்றும் சொல்லியுள்ளார். அதே போல ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. சில அணிகள் வெளிநாட்டு வீரர்கள் மூலமாகவும், சில அணிகள் இந்திய அணிகள் மூலமாகவும், சில அணிகள் இளம் வீரர்களை மூலமாகவும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத் அணியை எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டு வீரர்கள் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள். அதனால் எத்தனை இந்திய வீரர்கள் எத்தனை வெளிநாட்டு வீரர்களை தக்க வைக்கலாம் என்பதில் எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் சில வீரர்களை ஏலத்தில் பங்கேற்ற பின் கடைசி நிமிடத்தில் விலகுகிறார்கள். காயத்தை தவிர்த்து வேறு காரணத்திற்காக ஒரு வீரர்கள் விலகினால் அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும், ஏனென்றால் அவர் மூலமாக பல்வேறு திட்டங்களை மாற்ற வேண்டிய சூழலும் உருவாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது மூலமாக மறைமுகமாக அவர் யாரையாவது தாக்கி பேசினாரா என்று சமூக வலைத்தளங்களில் பலரும் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.